அன்பிற்கினிய நண்பர்களே, சில தினங்களுக்கு முன்பு இதோ அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் ஈரானை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது.
Welcome Tamil.
வந்ததும் ஈரானின் மீதான போரை தொடங்கும், எந்த நொடியிலும் போர் ஆரம்பமாகலாம் என்று ட்ரம்புடைய தரப்பில் சொல்லப்பட்டு வந்தது. அமெரிக்காவிடமிருந்து அரபு நாடுகளுக்கு கூட இந்த மெசேஜ் பாஸ் செய்யப்பட்டிருந்தது. அது மாதிரி மேற்குலக ஊடகங்களான பிரிட்டன் பத்திரிகைகளும் அமெரிக்காவுடைய பத்திரிகைகளும் எந்த நொடியிலும் போர் தொடங்கலாம் என்ற ஒரு செய்தியை பிரேக்கிங் நியூஸாக தொடர்ந்து கொடுத்து வந்திருந்தது. ஆனால் தற்போது அமெரிக்காவினுடைய போர்க்கப்பல் ஈரானுக்கு அருகில் வந்துவிட்டது என்னவோ உண்மைதான். ஆனால் இன்று வரையிலும் போரை அமெரிக்கா தொடங்கவில்லை. போரை தொடங்குவதற்கு அமெரிக்கா தற்போது யோசித்துக் கொண்டிருக்கிறது. இரண்டு காரணங்கள். ஒரு காரணம் என்னவென்றால், ஈரானுடைய வலிமையை பற்றி புரிந்து கொள்ளாமல் அவசரப்பட்டு கப்பலை ட்ரம்ப் அனுப்பிவிட்டதாக தற்போது எண்ணிக்கொண்டிருக்கிறார். ஏனென்றால் அவர் எதிர்பார்த்ததை விட ஈரான் தற்போது வலிமையாக இருக்கிறது. ஈரானுடைய ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்கள் எல்லாம் வலுப்படுத்தப்பட்டிருக்கிறது. ஈரானுடைய சொந்த தயாரிப்பில் உண்டான ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் அது மாதிரி ரஷ்யாவிடமிருந்து பெற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் அது மாதிரி சீனாவிடமிருந்து பெற்ற ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டங்களும் ஈரானுடைய வான்வெளியை வலுவாக பாதுகாத்துக் கொண்டிருக்கின்றன. அது மாதிரி ஈரானுடைய அந்த ஹுர்முஸ் அந்த கால்வாய் இருக்கு இல்லையா, ஜலசந்தி இருக்கு இல்லையா, அந்த ஜலசந்தியை பற்றி ஈரானுடைய புரட்சி படையினுடைய துணைத் தலைவர் வகைதி சொல்லும் போது சொல்கிறார், முழுமையாக அது எங்களுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஹொர்முஸினுடைய வான்பரப்பும் ஹொர்முஸினுடைய அந்த மேல்பரப்பும் அதனுடைய தண்ணிக்கு கீழே நீர்மூழ்கி மூலமாகவும் அதை நாங்கள் கண்காணித்துக் கொண்டிருக்கிறோம். அங்குள்ள செய்திகள் அவ்வப்போது எங்களுக்கு வந்து கொண்டிருக்கிறது. டெஹ்ரானுடைய பாதுகாப்புக்கு ஹொர்முஸ் ஜலசந்தியை பாதுகாப்பது மிக முக்கியம் என்பதனால எங்களுடைய முழு கட்டுப்பாட்டில் அந்த ஹொர்முஸ் ஜலசந்தி இருந்து கொண்டிருக்கிறது என்று அந்த வகைதி சொல்லியிருப்பதோடு மட்டுமில்லாமல் ஹொர்முஸ் ஜலசந்தியில அதிக இராணுவ நடமாட்டங்களை, இராணுவ தளவாடங்களை ஈரான் கொண்டு குவித்திருக்கிறது. ஏன்னா அந்த ஈரானுடைய பாதுகாப்புக்கு அந்த ஜலசந்தி மிக முக்கியமாக இருக்கிறது. அது மாதிரி redsee யினுடைய ஒரு ஜலசந்தி பாபுல் மந்தப், யமனில் இருக்கக்கூடிய அந்த பாபுல் மந்தவும் ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த பாதுகாப்பு மையமாக இருப்பதனால அந்த பாபுல் மந்தபுல ஏமனில் உண்டான போராளிகள் ஹவுத்திகள் தங்களுடைய இது பாதுகாப்பை வலுப்படுத்தி இருக்கிறார்கள். அங்கு இராணுவ தளவாடங்களை கொண்டு குவித்து அந்த பகுதியை பாதுகாப்பதில் மும்முரமாக இருப்பதாக செய்திகள் வருகின்றது. அது மாதிரி ஈரானை தாக்குவதற்காக வேண்டி புறப்பட்டு வந்த அமெரிக்காவின் கப்பல்கள் ஈரானுக்கு அருகிலே வந்துவிட்டது. ஈரானுக்கு எல்லைகளிலே அது நுழைந்தால் கடுமையான விளைவுகளை சந்திக்க நேரிடும் என்று அமெரிக்காவை iran எச்சரித்துக் கொண்டிருக்கிறது. தற்போது கடல் முற்றுகை என்ற பெயரிலேயும் அந்த எண்ணெய் வணிகத்தை தடுக்கக்கூடிய விதத்திலேயும் இந்த போரை கொண்டு செல்வதற்கு அமெரிக்கா விரும்பிக் கொண்டிருக்கிறது. யாரை? ஈரானை நேரடியாக தாக்காமல் ஈரானுக்கு வெளியே செய்து கப்பலை நிறுத்தி கொண்டு ஈரானுடைய வணிகத்தை தடுப்பதற்கு, ஈரானிலிருந்து செல்லக்கூடிய அந்த எண்ணெய் கப்பல்களை தடுப்பதற்கு உரிய ஒரு முற்றுகையை செய்ய இருப்பதாக செய்திகள் வருகின்றது. அது மாதிரி ஈரானுடைய தலைமையை மாற்றுவது, ஈரானை உள்ளே சென்று தாக்காமல் ஈரானுடைய தலைமையை மாற்றுவதனால் ரெண்டு விதத்துல, அந்த வெனிசுலாவிலிருந்து வெனிசுலாவுடைய அதிபரை தூக்கிட்டு போனது மாதிரி கொமேனி எங்கேன்னு தூக்கிட்டு போயிடணும், அல்லது கொமேனியுடைய உயிருக்கு ஆபத்தை ஏற்படுத்தணும். இந்த மாதிரி ஈரானின் மீது நேரடி அட்டாக் இல்லாமல் அதனுடைய தலைவரின் மீது அட்டாக் செய்து தலைவரை மாற்றிவிட வேண்டும் என்ற ஒரு எண்ணத்துல அமெரிக்கா இருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. ஆனா iran தெளிவாக சொல்லிவிட்டது, இந்த ரெண்டுல எதை செய்தாலும் அது போருக்கு தான் வழிவகுக்கும், முழுமையான போர்ல நாங்க என்ன செய்வோம், இறங்குவோம், எல்லாவற்றுக்கும் நாங்க என்ன செய்யறோம், தயாராக இருக்கிறோம் என்று iran அறிவித்துக் கொண்டிருக்கிறது. அது மாதிரி ஈரானிய ஒரு செய்தி நிறுவனம் இன்று வெளியிட்டிருக்கக்கூடிய ஒரு செய்தி குறிப்பில் சொல்கிறது, அமெரிக்கா எங்களுக்கு தூது விட்டிருக்கிறது, நாங்கள் பேருக்கு தாக்குவோம், நீங்க கடுமையாக என்ன செய்யக்கூடாது, பதிலடி தரக்கூடாது எந்த விதத்தில எங்களுக்கு ஒரு தூது செய்தியை அமெரிக்கா அனுப்பி இருக்கிறது. நாங்கள் திட்டவட்டமாக சொல்லிவிட்டோம், எங்களை தொட்டால் நீ கெட்டாய் என்பதை, எங்கள் மீது ஒரு சிறு துரும்பு விழுந்தாலும் அதற்கு பதிலடியாக மிகப்பெரிய அளவிலான பதிலடிகள் தரப்படும் என்றும் நாங்கள் தெளிவாக சொல்லிவிட்டோம் என்று iran சொல்லியிருப்பதாக ஈரானிய செய்தி நிறுவனங்கள் ஒரு செய்தியை தற்போது வெளியிட்டிருக்கிறது. அது மாதிரி அந்த ஈரானுடைய முக்கிய இலக்குகள்ல ஒன்றாக இருப்பது Israel ஆக இருக்கும். ஈரானை அமெரிக்கா தொட்டால் ஈரானுடைய முக்கிய இலக்குகள் ஒன்றாக இருப்பது Israel ஆக இருக்கும் என்பதனால இப்போ தற்போதைய நிலையில நெத்தன்யாகு பதுங்கி வாழ்ந்து கொண்டிருக்கிறார். இதோ நீங்கள் பார்க்கக்கூடிய புகைப்படத்துல நெத்தன்யாகு போன் பேசுறாரு. அவருடைய அந்த கேமரா, போனுடைய கேமரா பகுதிகளெல்லாம் செய்து அதாவது டேப் போட்டு மறைக்கப்பட்டிருக்கிறது. துப்பறிந்து விடக்கூடாது என்பதற்காக வேண்டியும் அந்த கேமராவின் மூலம் செய்து அவர் இருக்கும் இடத்தை அறிந்து கொள்ள முயற்சிக்கப்படலாம் என்பதனாலையும் பயந்து இந்த ஒரு வேலையை அவர் செய்து கொண்டிருக்கிறார். அது மாதிரி அமெரிக்காவினுடைய இந்த தாக்குதல் வறுமையானால் முக்கிய இலக்காக Israel இருப்பதனால Israel உடைய அந்த Israel ஐ தாக்குவதற்குரிய எல்லா ஏற்பாடுகளையும் iran தற்போது செய்து வைத்திருப்பதாக சொல்லப்படுகிறது. அந்த Israel இல் இருக்கக்கூடிய அந்த ஏர் டிஃபென்ஸ் சிஸ்டமான தாட், அமெரிக்காவுடைய தாட்டை எதிர்கொள்வதற்காக வேண்டி சீனாவிடமிருந்து ஒரு புதிய தொழில்நுட்பத்தை பெற்றிருப்பதாகவும் அந்த தாட்டை எதிர்த்து அளிக்கக்கூடிய ஏவுகணைகளை சீனாவிடமிருந்து பெற்றிருப்பதாகவும் ஒரு செய்திகள் வருகின்றது. அந்த சீனாவிடமிருந்து பெற்றிருக்கக்கூடிய அந்த ஏவுகணை என்பது கிட்டத்தட்ட கடல் இலக்குகளை தாக்குவதற்கும் அமெரிக்காவினுடைய ஆப்ரஹாம் லிங்கன் என்ற அந்த கப்பலை தாக்குவதற்கும் அது மாதிரி கடலில் உண்டான பல்வேறு இலக்குகளை குறிவைத்து அழிப்பதற்குரிய வல்லமையை பெற்றதாக அந்த ஈரானிடமிருந்து பெற்றிருக்கக்கூடிய அந்த ஏவுகணை அமைந்திருப்பதாக iran அறிவித்திருக்கிறது. அது மாதிரி ஈரானுடைய அந்த புரட்சி படையினுடைய துணை தளபதி மேலும் சொல்லும் போது சொல்லியிருக்கிறாரு, இந்த அண்டை நாடுகள், ஈரானை சுற்றி இருக்கக்கூடிய நாடுகள், அரபு நாடுகள், இவர்கள் எல்லாருமே எங்களுடைய தோழர்கள், எங்களுடைய நண்பர்கள். அதே சமயத்தில் அவர்களுடைய வான்வெளியோ அவர்களுடைய தரைவழியோ அவர்களுடைய கடல் மார்க்கமோ எங்களை தாக்குவதற்கு பயன்படுத்தப்பட்டால் அந்த நாடுகளும் எங்களுடைய இலக்காக ஆகிவிடும் என்பதை அந்த நாடுகளுக்கும் நாங்கள் ஏற்கனவே சொல்லிவிட்டோம். இதனைத் தொடர்ந்து தான் சவுதியினுடைய அந்த இளவரசராக இருக்கக்கூடிய முஹம்மது பின் சல்மான் இன்று ஈரானுடைய அதிபர் பெசஷ்கியானை தொலைபேசி தொடர்பு கொண்டு தங்களுடைய ஆதரவை தெரிவித்திருக்கிறார். எந்த நிலையிலும் நாங்கள் அமெரிக்காவிற்கு இதில் ஆதரவாக இருக்க மாட்டோம், உங்களுக்கு துணையாக நிற்போம் என்ற ஒரு விஷயத்தை அவர் சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி வளைகுடாவில் பல பதட்டங்கள் இருந்தாலும் கூட தற்போது அமெரிக்க அஞ்சக்கூடிய ஒரு நிலையில்தான் இருக்கிறது. அமெரிக்க அஞ்சக்கூடிய அளவிற்கு iran வலிமை பெற்றிருப்பதாக பல்வேறு செய்திகள் வந்து கொண்டிருக்கிறது. அது மாதிரி டெஹ்ரானுக்கு மேலே இன்று பறந்த ஒரு உளவு விமானத்தை டெஹ்ரானுடைய படை, ஒரு ஆயுதப்படை சுட்டு வீழ்த்தி இருக்கக்கூடிய செய்தியும் வருகிறது. அது மாதிரி DF-21D என்ற ஏவுகணையை iran சைனாவிடமிருந்து பெருமளவில் iran பெற்று வைத்திருப்பதாகவும், இது ஆப்ரஹாம் லிங்கன் என்ற அந்த போர்க்கப்பலை தகர்ப்பதற்கு வலிமை பெற்றது என்றும் மேலும் செய்திகள் வருகின்றது. அன்பிற்குரியவர்களே, இதுபோன்ற செய்திகளை தொடர்ந்து பெற விரும்பினால் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து இணைந்து கொள்ளுங்கள்.